அப்படியே கப்பல் மாறும் பெரிய டீம், திமுக படகில் ஏறும் அதிமுக தலைகள், எடப்பாடி என்ன பண்ணுவாரோ? இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவிருக்கும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மாநில அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. அதிக எண்ணிக்கையிலான அதிமுக தலைவர்கள் ஆளும் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் விரைவில் கட்சி மாறக்கூடும் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பெரிய டீம் ஒன்று கட்சி மாற உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. முக்கியமாக சென்னையில் உள்ள பெரிய தலைவர் ஒருவர் கூட விரைவில் திமுகவில் இணைவார் என நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த சில வாரங்களாக இந்த பேச்சுவார்த்தைகள் ரகசியமாக நடந்து வருவதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் முதல்வர் எடப்பாடி கே பழனிசாமியுடன் ஏற்பட்டுள்ள கருத்து வேறுபாடுகள் காரணமாக அதிமுகவின் உட்கட்சி பூசல்கள் உச்சமடைந்துள்ளன. அதோடு தெளிவான வழிகாட்டுதல் இல்லாததால் கட்சி பலவீனமடைந்துள்ளதாக சில அதிமுக தலைவர்கள் கருதுகின்றனர். திமுகவில் இணைவது தங்களுக்கு அதிக அரசியல் பாதுகாப்பையும் தேர்தலுக்கு முன்பாக சிறந்த வாய்ப்புகளையும் வழங்கும் என்று அந்த டீமைச் சேர்ந்தவர்கள் நம்புகிறார்கள். இந்த செய்தி அதிமுக கூட்டணியில் உள்ள பாஜகவினரிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சில அதிமுக உறுப்பினர்களுக்கும் திமுகவுக்கும் இடையே அதிகரித்து வரும் நெருக்கம் குறித்து பாஜகவினர் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். நீங்கள் திமுக போனால் நடப்பதே வேறு, அதிமுகவில் இருங்கள், பாஜகவுடன் நீங்கள் வைத்துள்ள கூட்டணி வெற்றி பெறும், இல்லையென்றால் சிக்கலை சந்திப்பீர்கள் என்று பாஜக கோபமடைந்து உள்ளதாம். தமிழக அரசியலில் இத்தகைய கட்சி தாவல்கள் புதியவை அல்ல, ஆனால் அதன் நேரம் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். மாநில தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்களுக்கும் குறைவாகவே உள்ள நிலையில் இந்த கட்சி மாற்றங்கள் கவனம் பெறலாம். மேலும் அதிமுக தலைவர்கள் திமுகவுக்கு மாற முடிவு செய்தால் அது ஆளும் திமுக கட்சியை மேலும் பலப்படுத்தும். அதேபோல் அதிமுகவின் மற்றொரு முக்கிய புள்ளி விரைவில் திமுகவில் சேர வாய்ப்புள்ளதாக திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களுக்கு முன்பு நிர்வாகிகள் கட்சி மாறுவது வழக்கமான நிகழ்வு. வெற்றி பெறக்கூடிய கட்சியிலும் பெரும்பாலும் ஆளுங்கட்சியிலும் இணைவது பொதுவான போக்கு. திமுக வட்டாரங்கள் தரும் தகவலின்படி அந்த முக்கிய புள்ளி கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவர் என்றும் சிலர் அவர் சென்னையைச் சேர்ந்தவர் என்றும் கூறுகின்றனர். அவர் மீது சில வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்ததை அவர் விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. சுமார் ஐந்தாயிரம் பேருடன் இணைந்து அவர் திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்கான இணைப்பு விழா விரைவில் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவருக்கு வரவிருக்கும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகள் வழங்கப்படலாம் என தெரிகிறது. அவர் மாறும் பட்சத்தில் அதிமுகவின் அடித்தளம் பெரிய அளவில் ஆட்டம் காணும் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். இந்த நகர்வு அதிமுகவின் ஆதரவாளர்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவாக கருதப்படலாம். அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் கட்சி மாறுவது தேர்தலுக்கு முன்பு ஒரு பொதுவான நிகழ்வுதான் என்றாலும் இது கட்சிகளின் பலத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது.